நம்ம கோயிலில் வர ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபது நாள் விழாவும் ஸ்ரீ ராமநவமி விழாவும் இந்த ஆண்டு இருபதாவது ஆண்டு நம்ம கொண்டாடுறோம்.
நீ பண்ணல, நான் பண்ணியிருக்கேன். நீயும் பண்ண, நான் பண்ண.
எப்பவும் போல அன்றைக்கு மகா அன்னதானம் எல்லாம் நடக்கும். இந்த மகா அன்னதானத்துக்கு உண்டான மளிகை ஜாமான்கள் இப்பவே சொல்லி எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உங்களால் என்ன முடியுமோ இந்த நோட்டீஸ் வாங்கிட்டு போயிடுங்க. என்னென்ன உங்களால் முடியுமோ அதை நீங்கள் வாங்கி ஸ்பான்சர் பண்ணலாம். அதே மாதிரி கேட்ரிங் அண்ட் ஷாமியானா வெசல்ஸுக்கு இருக்கு. அது ரெண்டு மூணு பேர் சேர்ந்து கூடி ஸ்பான்சர் பண்ணலாம். பொதுவாக பாபா ஒருத்தர்கிட்ட இருந்து ஒன்று வாங்கினா பத்து மடங்கு திருப்பி கொடுத்துருவார். பாபாவுடைய கொள்கையே அதுதான். இன்னொன்று, நம்ம பெரியவர் அண்ணா இருந்த காலத்தில் இருந்து இந்த கோயிலில் எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் சாயி பக்தர்கள் நம்ம எல்லோரும் சேர்ந்து எடுக்கக்கூடிய ஒரு விழாவாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தின் பொருட்டு தான் இப்படி நாங்கள் ஒவ்வொரு இதுவும் இப்படி பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஆண்டும் அதே பிரகாரம் தான். முழு அவதாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருடைய அவதாரம் தான் இவர். அப்புறம் அகல்கோட் மகராஜ், சுப்பிரமணிய சுவாமி, அப்புறம் தத்தாத்திரேயர், கலியுகத்துல பாபாவை அவதாரம் எடுத்து அவர் கேட்கிறார், ஆஞ்சநேயரை கேட்கிறார், நான் அவதாரம் எடுக்கும்போது எனக்கு முஸ்லீம் குரு வேணும், ஒரு இந்து குரு வேணும். அதனாலதான் அவர் பாபா வந்து ஒரு இந்து கிட்ட வளர்ந்து ஒரு முஸ்லீம் கிட்ட போய் மறுபடியும் ஒரு வெங்குசாங்கர் கிட்ட வந்து நிறைய வித்தையெல்லாம் கற்றுட்டு அப்புறம் இதாகிற இவர் சொல்லி கொடுத்த குரு அந்த வெங்குசாங்கர சரித்திரத்தை படிச்சீங்கன்னா தெரியும். இந்த வெங்குசாங்கர் இறந்த பிறகு எரி ஊற்றின பிறகு கலைச்சு பார்த்தா அதுல பெருமாள் சிலை தான் இருந்தாங்க. அப்போ பெருமாளே இவருக்கு நிறைய இது சொல்லி கொடுத்துருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மகானுடைய சன்னிதானத்துல நாம வந்து இந்த சக்கர பூஜையில கலந்துக்கிறது ஒரு பெரிய ஒரு பாக்கியம். அந்த பாக்கியத்தை நீங்க எல்லாரும் நல்ல வகையை பயன்படுத்தி எல்லாம் வல்ல நம்முடைய பாபாவுடைய இந்த இருபதாவது ஆண்டு ராமநவமி.
சாயிநாதனின் ஆதி சாயிநாதனின் ஆரத்தி, சத்குரு பரனின் ஆரத்தி, சாந்த ஸ்வரூபனின் ஆரத்தி, சீலனின் ஆரத்தி, ஆனந்த ரூபனின் ஆரத்தி, அஞ்ஞான போக்கும் ஆரத்தி, சாயிநாதனின் ஆரத்தி, சீரடி சாயிநாதனின் ஆரத்தி. காலை பொழுதும் ஆரத்தி, உச்சி பொழுதும் ஆரத்தி, மாலை பொழுதும் ஆரத்தி, பொழுதும் ஆரத்தி.